தென்னிலங்கை சிறைச்சாலையில் தமிழ் கைதியொருவர் படுகொலை. யாழ் காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் நோக்கி புறப்பட்ட பாய்மர படகுகள். மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய யாழ் மாநகர சபையே வீதியில் குப்பையை கொட்டும் அவலம். வடமராட்சி ஆழியவளை கடற்கரையில் கடற்றொழிலாளர்களிடையே குழப்ப நிலை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808 116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தமிழ் கைதியொருவர் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த கொலை சம்பவம் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நந்தகுமார் சிவானந்தன் என்கின்ற 46 வயதுடைய ஒருவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த கைதியின் உடலில் சுமார் 11 இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயிரிழந்த கைதியோடு அதே அறையில் இருந்த வேறு சில கைதிகள் இந்த கொலையை செய்திருக்கலாம் என்ற சந்தேகத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் உயிரிழந்த கைதியின் சடலம் காலி தேசிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளுக்காக வைக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் சென்னையிலிருந்து காங்கேசன்துறையை வந்தடைந்த 2 பாய்மர படகுகள் மீண்டும் நாகப்பட்டினம் நோக்கி பயணத்தை ஆரம்பித்துள்ளன. நேற்று மாலை 7:30 மணியளவில் வந்தடைந்த பாய்மர படகுகள் இன்று காலை 10:30 மணிக்கு மீண்டும் காங்கேசன்துறையில் இருந்து புறப்பட்டுள்ளன. 400 கிலோமீட்டர் தூரத்தை இலக்காக கொண்டு பல்வேறு அங்கத்தவர்களால் சென்னையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த படகு பயணம் நாகப்பட்டினத்தை அடைந்து அங்கிருந்து காங்கேசன்துறையை வந்தடைந்துள்ளது. குறித்த குழுவினர் நேற்று மாலை 7:30 மணியளவில் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தனர். இன்று மீண்டும் நாகப்பட்டினம் செல்லவுள்ள இந்த படகு பின்னர் பூம்புகாரை அடைந்து அங்கிருந்து பாண்டிச்சேரியை சென்றடைந்து அங்கிருந்து கோவளத்தினையும் இறுதியில் மீண்டும் சென்னையில் நிறைவடைய உள்ளது. பயணிகளை வரவேற்கும் நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், வடமாகாண சுற்றுலா பணியக அதிகாரிகள், துறைமுக அதிகார சபையின் அதிகாரிகள், சுற்றுலாத்துறையை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையானது நடுவீதியில் குப்பைகளை கொட்டுவதால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை அனுபவித்து வருவதாக விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து தெரிவிக்கையில் மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவுகள் சேகரிக்கும் இடம் காணப்படுகிறது. ஓட்டுமடத்தில் இருந்து வட்டுக்கோட்டை செல்லும் வீதியூடாக அந்த குப்பை சேகரிக்கும் இடத்துக்கு கழிவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்படுகின்றன. இவ்வாறு கழிவுப் பொருட்களை கொண்டு செல்லும் போது மாநகர சபையின் வாகனங்கள் உரிய முறைகளை பின்பற்றுவது இல்லை. பாதுகாப்பற்ற முறையில் கழிவுகளை திறந்தவாறு கொண்டு செல்வதால் அந்த கழிவுகள் வீதியில் கொட்டப்படுவதோடு காற்றுடன் அந்த கழிவுப் பொருட்கள் தூசுகள் பறந்து வீதியில் செல்வோரின் கண்களுக்குள் செல்வதால் வாகனத்தை சரியாக செலுத்த முடியாத அபாயகரமான நிலைகள் ஏற்பட்டுள்ளன. இது இவ்வாறு இருக்கையில் இன்று காக்கைதீவு சந்தையில் இருந்து வட்டுக்கோட்டை செல்லும் பக்கமாக அண்ணளவாக 200 மீட்டர் தொலைவில் நடுவீதியில் ஏராளமான கழிவுகள் கொட்டப்பட்டன. இந்த கழிவுகள் மாநகர சபையின் கழிவுப் பொருட்களை ஏற்றும் வாகனத்திலிருந்து கொட்டப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கழிவுகள் கொட்டப்பட்டு உள்ளமையால் மக்கள் மிகுந்த இன்னல்களை எதிர்கொண்டவாறு தமது பயணத்தை மேற்கொள்வதாக தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்கரையில் கடற்றொழிலாளர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமராட்சி கிழக்கு ஆழியவளை கடற்றொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட கடற்பகுதிகளில் மனித வலுவற்ற உளவு இயந்திரம் பாவித்து கரைவலை தொழில் செய்வதற்கு சங்கத்தால் தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இதை மீறி நபர் ஒருவர் அந்த பகுதியில் உளவு இயந்திரம் கொண்டு தொழில் புரிந்து வந்தார். உடனடியாக இதனை தடுத்து நிறுத்தி குறித்த கரைவலை வாடியை அகற்றுமாறு நீரியல் வள திணைக்கள அதிகாரிகள், மருதங்கேணி காவல் நிலையம், கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் சமாசம் போன்றவற்றுக்கு அறிவுறுத்தல் விடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் காலை குறித்த சம்மாட்டி ஆழியவளை கடற்றொழிலாளர் சங்க எல்லைக்குட்பட்ட பகுதியில் உளவு இயந்திரத்தினை கொண்டு கடல் தொழில் புரிந்த பொழுது அங்கு கடற்றொழிலாளர்களிடையே முறுகல் நிலை ஒன்று ஏற்பட்டது. ஏற்கனவே இந்த விடயம் தொடர்பாக பல்வேறு இடங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் ஏற்படுத்தப்படவில்லை என்று அங்கிருக்கின்ற ஏனைய மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். அதிகாரிகள் உடன் நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் முறுகல் நிலை வன்முறையாக மாறக்கூடிய வாய்ப்பு காணப்படுவதாக அப்பகுதி கடற்றொழிலாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இதே நேரம் வடமராட்சி கிழக்கின் பல பகுதிகளிலும் சட்டத்திற்கு முரணான வகையில் கரைவலை தொழிலை மேற்கொள்வதால் கடற்றொழிலாளர்களின் படகு இயந்திரம் அண்மை காலமாக சேதங்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.